இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இரந்தம் வாழ்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். பரிசுத்தரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காய் அனைத்து மகிமைகளையும் பற்றி கொள்ளாது பாவியை மீட்க வந்த பரிசுத்தரே, நன்றி கூறுகின்றேன். வாழ்வின் மன்னாவால் வாழ்வு தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக தந்தையின் விருப்பத்தையும் நிலைவாழ்வுக்கு வழியையும் காட்டும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது என்று பரிசுத்த விவிலியத்தில் வாசிக்கும் நான் இந்த உலகு சார்ந்த உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவற்றின் இன்பத்தில் உம்மை மறந்த சந்தர்ப்பங்களை நினைத்து மனம் வருந்துகின்றேன். பாவியை தேடி வந்தவரே, பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை நாடி வழிநடக்க அருள் தாரும். தந்தையிடமிருந்து வரும் தூய தூண்டுதல்களால் வழிநடக்க தூய ஆவியை துணையாக தாரும். ஆண்டவரே இயேசுவே, அழிந்து போகும் உணவிற்காக உழைக்காது அழியா நிலைவாழ்வு தரும் உமது உயிருள்ள வார்த்தைக்காய் வாஞ்சையில் அனுதினம் வாழ அருள் தாரும். அன்று மன்னாவால் மக்களின் குறைகளை நிறைவாக்கியவரே, இன்றைய நாளில் என்னை உமது பரிசுத்த வார்த்தையின் வல்லமையை உணர ஒளியின் வழியில் நடத்தும். தீயவற்றை என் வாழ்விலிருந்து அகற்ற உமது ஆற்றல் தாரும். என்றும் என்னை கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.